அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் இது ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு என்பதை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை யாராவது ஒருத்தர் சுட்டி காட்டினால்தான் உங்களுக்கு தெரியும். அப்போ என்ன சொன்னான்னா இந்த கர்மாவிலிருந்து என்ன சொன்னான்னா வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய லக்கண புள்ளி இருக்குது பார்த்தீங்களா? நம்மளுடைய லக்கண புள்ளி, இந்த லக்கண புள்ளி தான் நிலையான தன்மையுடையது. உண்மையாகவே லக்கண புள்ளி தான் நிலையான தன்மையுடையது. ராசி என்று சொல்லக்கூடிய உடல் நிலையற்ற தன்மையுடையது. என்ன காரணம்னா, ராசி என்பது சந்திரன். இந்த சந்திரன் என்ன சொல்கிறான்னா ஒரு பலவீனமானவன். சந்திரன் ஒரு பலவீனமான ஒரு கிரகம். அது ஒரு இடத்துல என்ன சொல்கிறான்னா டக்கு டக்கு டக்குன்னு வேகமாக போய்கொண்டே இருக்கும். ஆனால் லக்கண புள்ளி என்று சொல்லக்கூடியது நிலையான தன்மை உடையது. நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறான்னா ராசியைத்தான் அதிகமாக எடுத்து என்ன சொல்கிறான்னா செயல்படுத்தி கொண்டிருப்போம். இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் எல்லாம் கேட்கலாம், என்ன சொல்ல வர்றீங்க? ராசியுடைய நட்சத்திரத்தை எடுத்துக்கிடவா, லக்கண புள்ளி நட்சத்திரமா அல்ல லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரமா அப்படின்னா, இதில் மூணில் ரெண்டு ரொம்ப முக்கியம். லக்கண புள்ளி, லக்கண புள்ளி தான் மெயின் பேசிக். அதுக்கு அடுத்து தான் லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம். லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் மேச லக்கணம் என்று சொன்னால் செவ்வாய், செவ்வாய் நின்ற நட்சத்திரம் வலிமையானது. லக்கண புள்ளி அந்த மேச லக்கணத்தில் என்ன சொல்கிறான்னா 9 பாதங்கள் இருக்குது இல்லையா, அதில் உங்களுடைய லக்கண புள்ளி எதில் விழுந்திருக்கிறதோ, இப்போ ஒருத்தர் பரணி அப்படின்னா பரணி தான் என்ன சொல்கிற உங்களுடைய லக்கண புள்ளி. லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, லக்கணாதிபதி இருக்கார் இல்லையா, லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய இப்போ மேச லக்கணம் அப்படின்னா மேச லக்கணத்திற்கு செவ்வாய். அந்த செவ்வாய் நின்ற நட்சத்திரம் என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு பயங்கரமான சக்தியை கொடுக்கும். இந்த யாரையுமே நம்ம ஆக்டிவேஷனோ அது சார்ந்த விஷயங்களையும் நம்ம செய்வதே கிடையாது.
அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய லக்கண புள்ளி இருக்கிறது என்று சொன்னால், உங்களுடைய லக்கண புள்ளி இருக்கிறது என்று சொன்னால், அப்போ சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் எங்கே நிற்கிறது, அதையும் நீங்கள் வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். இந்த மூணு தான்: லக்கணம், லக்கணாதிபதி, லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரம். இந்த மூன்றுமே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். சந்திரனை வந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது உடல் தன்மை தான். இது ரெண்டுமே வந்து என்ன சொல்கிறான்னா ஆன்மா சார்ந்த விஷயம். உடலை விட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆன்மாவுக்குத்தான் வந்து என்ன சொல்கிறான்னா சக்தி ஜாஸ்தி. உடல் வந்து 10 நிமிஷத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா சோர்ந்து படுத்துரும். ஆனால் லக்கணாதிபதி லக்கணப்புள்ளி நின்ற நட்சத்திரம், லக்கணப்புள்ளி ப்ளஸ் லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம், லக்கண புள்ளிக்குண்டான கிரகம் நின்ற நட்சத்திரம், இதை மூன்றையும் வந்து நீங்கள் வலிமைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால், வலிமைப்படுத்துதல் என்பது என்ன? வலிமைப்படுத்துதல் என்பது என்ன சொன்னால், இப்போ ஒரு மேச லக்கணம் என்று சொன்னால் முருகனுடைய வழிபாடு பண்ணினால் நீங்கள் வலிமையாக ஆவீர்கள். சரி, மேச லக்கணத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பரணி நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொன்னால் உங்களுடைய லக்கண புள்ளி இருந்தது என்று சொன்னால் துர்க்கையை வழிபாடு பண்ண வேண்டும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா அந்த பரணி நட்சத்திரத்திற்கு உண்டான சுக்கிரன் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அது வந்து உங்களுக்கு பயங்கரமான பலத்தை கொடுக்கும், பலத்தை கொடுக்கும். இதுதான் ஒரு லக்கணத்தை வந்து நாம் வலிமைப்படுத்த. இதற்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா அந்த அதிதேவதைகளை வணங்கி கொள்ளலாம், அந்த அதிதேவதையை வணங்கலாம், அந்த விருட்சங்களுக்கு தண்ணீர் விடலாம், விருட்சங்களுக்கு நல்லா தண்ணீர் விடலாம். அதற்கடுத்து அந்த கிரகங்களுக்கு உண்டான உணவை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா எடுத்துக்கொள்ளலாம். இப்போ மேச லக்கணம் என்று சொன்னால் துவரம்பருப்பை கொஞ்சம் நல்லா அவிச்சு நல்லா ஸ்பூன் போட்டு சாப்பிடலாம். பரணி அப்படின்னு சொல்லி வரும்போது அதில் லக்கணப்புள்ளி பரணியில் இருக்கிற காரணத்தினால வந்து என்ன சொல்கிறான்னா வெள்ளை மொச்சை சாப்பிடலாம். அந்த பரணி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தோடு உண்டான சுக்கிரன் வந்து எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாரோ, இப்போ ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் உளுந்த வடை சாப்பிடலாம்.
இதை நீங்கள் செய்து பாருங்கள். நீங்கள் இந்த லக்கணா பலப்படணும், நான் பலப்படணும், நான் பலவீனமாக இருக்கக்கூடாது, பலப்படணும், பலம் பலம் அப்படிங்க இல்லையா? எல்லாரும் நீங்கள் எங்கேயோ கோவிலுக்கெல்லாம் போய் லக்கண புள்ளியை பலப்படுத்துவதற்கு எங்கெங்கேயோ கோவில்களெல்லாம் சொல்லிட்டு அலைகிறாங்க. கோயில்களெல்லாம் வந்து சாஸ்வதமான ஒன்று தான். ஆனால் நாம் அந்த சாஸ்வதமான உண்மையை எல்லா நாளும் பயன்படுத்த முடியாது. எட்டி பக்கத்தில் சொன்ன மாதிரி தந்தை தாய் வைத்திருந்த கனியை வாங்குவதற்கு விநாயகரும் முருகனும் வந்து என்ன சொல்கிறான்னா போட்டி போட்டார்கள். தகப்பன் ஒரு பரீட்சை வைக்கிறார். இந்த உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு பலம் என்று சொல்லுகிறார். முருகன் கம்பீரமானவன் மயிலில் போய் வந்து சுற்றி வருவதற்குள் விநாயகர் பெருமான் என்ன சொல்கிறான்னா, அப்பா அம்மா தானே உலகம், உங்களை சுற்றி வந்து கனியை வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டார். அது மாதிரி நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா சூட்சிமங்களை வந்து என்ன சொன்னோன்னா பக்கத்திலே வச்சுருக்கோம். இந்த மூணு லக்கணம், லக்கணம் விட்டுருங்க, லக்கணம் என்பது ஒரு கிரகமாக வந்துவிடும். லக்கண புள்ளிக்குண்டான வந்து என்ன சொல்கிறான்னா நட்சத்திர மிருகத்தை உங்களுடைய பார்வையில் படும்படி வையுங்கள். அது ஒரு பெரிய வந்து உங்களுடைய பலத்தை கொடுக்கும், பலத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ நட்சத்திரத்தை வந்து அப்போ வந்து என்னத்துக்கு நம்மளுடைய சந்திரன் நின்ற நட்சத்திரத்தை யூஸ் பண்ண வேண்டாம், யூஸ் பண்ணணும். அதை விட வந்து இதுவா அதுவா என்று சொல்லக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும்னா உங்களுடைய லக்கண புள்ளி தான் முக்கியம். லக்கண புள்ளிக்குண்டான வந்து என்ன சொல்கிறான்னா கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறது என்று சொல்லி வருவது ரொம்ப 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 முக்கியம். அப்போ அதனால் என்ன சொல்கிறான்னா லக்கண புள்ளி, லக்கணாதிபதி, லக்கண புள்ளிக்குண்டான கிரகம் நின்ற நட்சத்திரம் என்ற மூன்றுமே உங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பலவானாக ஆக்கி கொடுக்கக்கூடிய சக்தி. இதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். இதில் லக்கண புள்ளி தான் மிக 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 முக்கியம். சரியா? அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா இந்த ரெண்டாவது புள்ளின்னு ஒன்று இருக்கும். ரெண்டாவது புள்ளி, ரெண்டாவது புள்ளின்னா தனஸ்தானாதிபதி. 9 பாதம் கழித்து, 9 பாதம் கழித்து வந்து என்ன சொல்ல ஒரு பாதம் விழுகும். அது வந்து என்ன சொல்ல அந்த கேபி சிஸ்டம் முறையில் வரும். இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேசத்தின் கடைசி பாதம் கார்த்திகை 1 வந்து லக்கண புள்ளி விழுந்தால் ரிஷபத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க மிருகசீரிடன் நட்சத்திரம் 2ஆம் பாதம் தான் உங்களுடைய தன வரவிற்குண்டான புள்ளி. அப்போ அந்த தன வரவுக்குண்டான புள்ளியும் புள்ளிக்குண்டான புள்ளி, புள்ளிக்குண்டான நட்சத்திரம், தனவரவுக்குண்டான புள்ளிக்குண்டான நட்சத்திரம், அந்த தனவரவுக்குண்டான புள்ளிக்குண்டான நட்சத்திரத்துக்குண்டான கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்குன்னு பாருங்கள். அதுவும் பணம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்க. ஏன்னா லக்கணம் பலப்படணும், லக்கணம் பலப்படணும். அதுக்கு ரெண்டாம் பாவத்தை பற்றி நான் இன்னொரு நாளைக்கு, லக்கணம் தான் நமக்கு மெயின். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறேன்னா, நாம் சில திதிகளை வந்து எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு ஒன்று இருக்குது. யாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த திதி சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா பெரிதாக வந்து என்ன சொல்கிறாங்க கவனம் செலுத்துவதில்லை. திதிகளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நந்தா திதிகள் அப்படிங்கிறான். நந்தா திதிகள் என்று சொன்னால் மகிழ்ச்சின்னு அர்த்தம். பிரதமை, சஷ்டி, ஏகாதசி இந்த திதி மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த திதியில் வந்து ஒரு காரியம் செய்தீர்கள் என்று சொன்னால் மகிழ்ச்சியை கொடுக்கும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பத்ரா, பத்ரா திதி என்பது 2, 7, 12. ரெண்டாவது திதி என்று சொல்லக்கூடிய துவிதியை, சப்தமி, துவாதசி. இந்த திதியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அனைத்து செயல்களையும் வந்து நீங்கள் தொடங்கினால் வெற்றி கிடைக்கும். அதாவது வந்து என்ன சொன்னால் துவிதியை, சப்தமி, துவாதசி திதியில் நீங்கள் ஒரு காரியம் மண் சார்ந்த விஷயம், மனை சார்ந்த விஷயத்தில் ஒரு காரியம் செய்தீர்கள் என்று சொன்னால் 100% வெற்றியை கொடுக்கும். அதற்கடுத்து திருதியை, அஷ்டமி, திரையோதசி இந்த திதி வந்து என்ன சொல்கிறான்னா ஜெயா திதிகள் என்று பேர். ஜெயத்தை கொடுக்கக்கூடிய திதிகள். அப்போ திருதியில் ஒரு காரியம் செய்தாலும், அஷ்டமியில் ஒரு காரியம் செய்தாலும், திரையோதசியில் ஒரு காரியம் செய்தாலும் இந்த காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். அஷ்டமியை நீங்கள் தவறாக கணக்கு போட்டு கொண்டிருப்பீர்கள். அஷ்டமி என்பது வெற்றி என்று பொருள். இதை யூஸ் பண்ணி பார்த்தா 100% வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து சதுர்த்தி, நவமி, சதுர்த்தசி இந்த திதிகள் அழித்தலுக்குண்டான காரியத்தை செய்தால், அழித்தலுக்குண்டான காரியத்தை செய்தால், அழித்தல் என்பது ஒரு பூமியை சுத்தம் செய்தல், ஒரு பூமியை சுத்தம் செய்தல், நாம் கர்மாவை அழித்தல், இதெல்லாம் வந்து அழித்தல் என்று சொன்னால் இது மாரகத்திற்கு யூஸ் பண்ணுவாங்க. சதுர்த்தி, நவமி, சதுர்த்தசி திதிகள் ரிக்தா என்று சொல்லக்கூடிய அழித்தலை கொடுக்கக்கூடியது. அதனால்தான் வந்து எதிரிகளை தம்பனம் பண்ணுவதற்கும் எதிரிகளை வீழ்த்துவதற்கும் இந்த 3 திதிகளை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதற்கடுத்து பூரண வெற்றி என்று ஒன்று இருக்கிறது. பூரணம், பூரணை என்பது பூரண வெற்றி. அந்த பூரண வெற்றிக்குண்டான திதிகள் பஞ்சமி, தசமி, பௌர்ணமி. இந்த 3 திதிகளும் என்ன சொல்கிறான்னா வந்து பூரணமான வெற்றியை கொடுக்கும். பஞ்சமிக்கெல்லாம் வேறு மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. பஞ்சமி திதியில் போய் பிறந்தவங்க டாப் லெவலில் வந்து இருக்கிறவங்கெல்லாம் என் கண்ணு முன்னால் இருக்காங்க. அது சில சில விஷயங்களுக்காக சொல்லியிருப்பாங்க. எல்லா விஷயத்திற்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக பஞ்சமி திதி வந்து நன்மையில் தான் முடியும், நன்மை செய்யும். தசமி திதி நன்மையில் செய்யும், பௌர்ணமி திதி நன்மை செய்யும். அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து பிரதமை, சஷ்டி, ஏகாதசி திதியில் வசியம் பண்ணலாம் ஒருவரை. துவிதியை, சப்தமி, துவாதசி திதியில் என்ன சொல்கிறான்னா வந்து மனை சார்ந்த விஷயங்களில் ஒரு காரியம் செய்யும்போது வெற்றி கிடைக்கும். திருதியை, அஷ்டமி, திரையோதசி திதியில் வந்து ஒரு காரியம் செய்யும்போது 100% ஜெயிக்கக்கூடிய தன்மை உடையது. சதுர்த்தி, நவமி, சதுர்த்தசி திதிகள் வந்து என்ன சொன்னான்னா ரிக்தா என்று சொல்லக்கூடிய அழித்தலுக்கு பயன்படுத்தலாம். பஞ்சமி, தசமி, பௌர்ணமி பூரண வெற்றிக்கு பயன்படுத்தலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய லக்கண புள்ளியையும் லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் அது எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறது என்று பார்த்து அதோடைய அதிதேவதை, அதோடைய நட்சத்திர மிருகம், அதோடைய விருட்சம் இவர்களுக்கெல்லாம் தண்ணீர் ஊற்றுங்கள். கண்டிப்பாக இதில் ஒரு முக்கியமானது உங்களுடைய நட்சத்திர புள்ளி. இப்போ பரணி அசுவதியில் நின்றிருக்கிறது என்று சொன்னால் அசுவதிக்குண்டான குதிரையை வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய ஆஃபீஸில் அலுவலகத்தில் மாட்டுங்க, கீச்சைனாக போட்டுக்கிடுங்க. அந்த அசுவதியில் உச்சமாகக்கூடிய சூரிய பகவானை நித்தமும் வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து லக்கணத்தையும் பலப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறுவதற்கு ஏற்ற திதிகள் இந்த திதிகள். இந்த திதிகளை வந்து இந்த 15 திதிகளையும் நீங்கள் பயன்படுத்துங்கள் என்று கூறி மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள், மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.